என் தங்க பிள்ளையே, இப்பொழுது மிக மிக அவசரமான செய்தியை சொல்வதற்காக அல்லவா இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீயோ உன்னை சுற்றி நடக்கும் கெட்டதற்கு யார் காரணம் யார் காரணம் என்று தெரியாமல் இத்தனை காலமாக தவித்து கொண்டிருந்தாய். அந்த தவிப்புக்கெல்லாம் விடை கிடைக்கப் போகிறது. எத்தனை நாட்கள் தான் நான் இப்படி ஓடிக்கொண்டே இருப்பது? எல்லாம் சரியாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறது அப்பா. ஆனால் இறுதி தருணத்தை எட்டும் பொழுது மட்டும் என் வெற்றி எப்படியோ அங்கு தடைப்பட்டு போகிறதே என்று உன் மனம் அங்கு ஆராதரணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. வேண்டுமென்றே சில பேரோ உன் வாழ்க்கையை எப்படியாவது வீழ்த்திவிடலாம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை சுற்றி போட்டியும் பொறாமையும் நிலவி கொண்டிருக்கின்றது. நீ எப்படி முன்னேறலாம், எப்படி முன்னேறி கொண்டு இருக்கின்றாய் என்று உன்னை கண் விழித்து பல பேரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அந்த திட்டத்தை அறிந்து கொண்டால்தானே உன் வெற்றியை தடுக்க முடியும் என்றெல்லாம் அங்கு யோசித்து கொண்டிருக்கின்றார். நீயும் அதற்கேற்றாற்போல் உன் திட்டத்தையும் உன் பலத்தையும் பலவீனத்தையும் மற்றவர்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உனக்கோ உனக்கான விஷயத்தில் ஏதோ ஒன்று தவறாக நடக்கிறது என்றால் நீ எல்லா இடத்திலும் எந்த நேரத்திலுமே அமைதி காத்துக்கொள் என்று தானே சொல்கிறேன். அதையெல்லாம் விட்டுவிட்டு நீ எனக்கு மட்டும் இப்படி ஏன் நடக்கிறது? நான் யாருக்கும் எந்த துரோகத்தையும் இழைக்கவில்லையே, மற்றவர்களுக்கு நல்லது நடக்கும் என்று தானே சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன் என்று நீ சொல்லலாம். என் பிள்ளையே, உன் மனம் போல் மற்றவர்களுக்கு கிடையாது. ஆனால் நீ இதில் ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த அப்பன் ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நமக்கு செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதை நீ உணர்ந்து கொள். அந்த உண்மை தன்மை நீ புரிந்து கொண்டால் உனக்கு மனப்பக்குவம் வந்துவிட்டது என்றுதான் அர்த்தம். உன் மனப்பக்குவத்தை நீ கையில் எடுத்து விட்டால் உன்னை இங்கு ஜெயிக்க யாராலும் முடியாது. என் தங்கமே, உன் வெற்றிக்கான தருணத்தை காத்திருக்கும் பொழுது உனக்கு செய்வினை செய்தவர்கள் இப்பொழுது உனக்கானவர்களை நான் அடையாளம் காட்டுவதற்காக வந்திருக்கின்றேன். யாரோ ஒருவருக்காக நீ உன் வாழ்க்கையை இழந்துவிட்டு தவிக்கிறேன் என்று சொன்னாய். ஆனால் அவர்கள் உனக்காக ஏதாவது ஒரு முடிவை மாற்றிக்கொள்ள வைத்து சொல் பார்க்கும், அங்கு இல்லை என்றுதான் பதில் வரும். என் பிள்ளையே, நீ உன்னுடைய வாழ்க்கையை சரியான தருணத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும் பொழுது குறுக்கே வருகின்ற ஒரு நபருக்காக உன் வாழ்க்கையை இழந்துவிட்டு நீ நஷ்டப்படாதே. யார் ஒருவருக்காக நீ உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்தாயோ இப்பொழுதும் ஒன்றும் கெட்டு போகவில்லை. இந்த அப்பனானவன், இந்த சாய் தேவனானவன் உனக்கான வாழ்க்கையை தருவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். நான் சொல்கின்ற அந்த நபர்கள்தான் உன்னை சுற்றி இருந்து கொண்டு உன் வெற்றியை எப்படியாவது தடுத்து விடலாம், உன் வாழ்க்கையை எப்படியாவது முறியடித்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். நீ அவர்களிடம் மிகவும் ஜாக்கிரதையாகவும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் மிகவும் மிகவும் அங்கு கவனமாகவும் இருக்க வேண்டும். அந்த கவனத்தின் வழியில் நான் உனக்கான விஷயத்தை கையில் எடுத்திருக்கும் பொழுது சில நல்லதும் கெட்டதும் வந்து அங்கு உன்னை தாக்கி கொண்டு இருக்கலாம். ஆனால் அடிக்கும் சூறாவளி போல் உன் மனம் தாங்க முடியாத வலிகளை அங்கு ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீ எல்லா இடத்திலும் இந்த அப்பனின் பெயரை மட்டும் உச்சரித்து கொண்டிரு. சாய்நாதா சாய்நாதா என்று சொல்லுகின்ற பட்சத்திலே உனக்கான வலிகளை நான் உனக்கு பதிலாக தாங்கிக் கொள்வேன். என் தங்கமே, எத்தனை நாளைக்கு என்று யோசிக்காதே. அவரை அடையாள கண்டு கொள்ளும் வரை உன் வாழ்க்கையின் போராட்டத்தை நீ சந்திக்க வேண்டிய சூழ்நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றாய். யார் ஒருவருக்காகவோ உன் மனதை அங்கு ரணப்படுத்திக் கொள்கிறாய். யார் ஒருவருக்காகவோ உன் மனதை வ வற்புறுத்தி வற்புறுத்தி அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாய். இதோ சுற்றமும் சூழமும் சூழ உன் வாழ்க்கையை நான் நலமாகவும் வளமாகவும் வைப்பதற்கு வருவதற்குள் நீ அங்கு என்னென்னமோ செய்து கொண்டிருக்கின்றாய். நடப்பது என்னவென்று புரிவதற்குள்ளே உன் வாழ்க்கை நிலை தடுமாறுகிறது. நீ ஒரு ஆசையை நினைத்து கொண்டு இருக்கின்றாய். அதன் பிறகு அந்த ஆசையை நீ அங்கு மறந்து விடுகிறாய். அதுதான் நீ செய்கின்ற தவறு. நீயும் என்ன செய்வாய்? அதை நினைப்பதற்கு கூட இங்கு சூழ்ச்சி வலைகள் உனக்கு சாதகமாக இல்லை. ஏனென்றால் அதை நினைத்தால் அந்த விஷயத்தில் வைராக்கியத்தோடு இருந்து நீ வெற்றி பெற்று விடுவாய் என்று நினைத்து கொண்டு இப்படியெல்லாம் சதி திட்டத்தை தீட்டி அந்த விஷயத்தை நீயாகவே மறக்க செய்யும்படியாக இங்கு வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படியல்லவா உனக்கு செய்வினைகளும் வஞ்சனைகளும் செய்து கொண்டிருக்கின்றது. நீ ஒரு அடி எடுத்து வைப்பதற்குள் அங்கு நான்கடி சறுக்கிறதுதான் அங்கு வழிமுறைகள் வழிவகுத்து கொண்டிருக்கின்றது. அப்படித்தான் என் அப்பன் நானவன் நான் கையெடுத்து கும்பிட்ட பிறகும் ஏனப்பா எனக்கு இந்த சோதனை என்று நினைக்காதே. இதோ உன்னோடு சேர்ந்து உனக்கான விஷயத்தில் நான் உன்னை எப்படியெல்லாம் வழிநடத்த முடியுமோ அப்படியெல்லாம் வழிநடத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு ஒவ்வொரு தருணத்தையும் நான் திருப்பத்தை ஏற்படுத்தும்படிதான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் உனக்கான அந்த ஐந்து பேர்களை சுட்டி காட்ட வந்து இருக்கும் பொழுது நீ மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. இனி அவர்களின் அடையாளம் உன் கண்ணில் படும் அந்த நேரமானது உன் கெட்ட நேரங்கள் முடிந்து, உன் கஷ்ட காலங்கள் முடிந்து, நீ நம்பிக்கையோடு எதிர்கொள்ளும் அந்த தருணங்கள் உன் வாழ்க்கையை வந்து அடையப் போகிறது.
என் பிள்ளையே, பொறாமை குணம் கொண்டவரும் ஒருவராக இருக்கின்றார். நீ வளரவே கூடாது என்று ஒருவராக இருந்து கொண்டு இருக்கின்றார். உன் வாழ்க்கையில் நீ என்ன நடந்தாலும் அங்கு உன் திட்டத்தை செயல்படுத்தக்கூடாத ஒருவராக இருந்து கொண்டு இருக்கின்றாய். நீ அங்கு ஒரு அடி எடுத்து வைப்பதற்கான அர்த்தத்தை கொடுப்பதற்கான முன்னேற்றத்தை அடையும் போது உன்னை பின்னே இழுத்து விடுவதற்கு ஒருவர் வந்து கொண்டு இருக்கின்றார். இன்னொருவரோ உன்னை புதைக்குழியில் தள்ளி விடுவதற்கு வந்து கொண்டு இருக்கின்றார். ஆனால் எப்படிப்பட்டவர் என்று நீ யோசிக்கும் இந்த தருணத்திலே உன் வாழ்க்கை அங்கு கீழே விழுந்து விட்டதோ என்று நினைக்காதே. எப்படி விழுந்தாலும் விழ வைத்தாலும் அதே கம்பீரத்தோடு எழுந்து நின்று என் பிள்ளைகளை வாழ்வதற்கான தருணத்தை நான் கொடுப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். நீ அவர்களை பற்றி எல்லாம் பயப்பட வேண்டாம். எல்லா நிலையையும் என் பிள்ளைகள் தாங்கி வந்து விட்டார்கள். இனி இதுவெல்லாம் ஒரு சோதனையா என்று சோதனையே பார்த்து துச்சமாக எண்ணி என் பிள்ளைகள் ஜெயிக்கத்தான் போகிறார்கள். அப்படி ஒரு தருணத்தையும் மனதைரியத்தையும் திடத்தையும் தான் என் தங்க பிள்ளைகளுக்கு நான் கொடுத்திருக்கின்றேன். நீ மனமருந்தாதே என் தங்கமே. உன் சோதனையும் வேதனையும் இனி சாதனைகளாக மாறும் தருணத்தை எட்டிவிட்டாய். இனி நம்பிக்கையோடு செயல்படுத்துகின்ற அத்தனை காரியத்திலும் அந்த வேண்டியவரும் வேண்டாதவர்களையும் நான் புறக்கணித்து விட்டு உனக்கு நான் நடக்க வேண்டிய நல்லதை நான் அல்லவா நடத்தி தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு போராடு. போராட்டம்தான் வாழ்க்கையோ என்று எண்ணிக்கொள்ளாதே. உண்மையான போராட்டமே உன் உள்ளத்தோடு போராடுவதுதான். அந்த உள்ளத்தோடு போராடுவதை நீ ஆர்வமாக இருந்து விட்டாலே போதும், உன் செயல்களில் நீ வெற்றி காண்பாய் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்காக யாரும் இல்லையே என்று நினைக்காதே. இந்த அப்பன் உன்னை தொடர்ந்து விட்டேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாக நன்மையான விஷயமாகத்தான் நடக்கப் போகிறது. வெற்றி உனக்குத்தான் சொந்தம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.